வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா ஒரு வடு பயங்கரமான ஒரு கிழங்கு இன்றைக்குள்ள வீடியோவில் நான் காட்டியிருக்கிறேன். இது சாதாரணமாக நம்ம மார்க்கெட்லேயும் சந்தையிலையும் காய்கறி கடைகள்லேயும் வாங்குறது மாதிரியான சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு வகைகள்லாம் கிடையாதுங்க. இதனுடைய பெயர் முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு அப்படிங்கிறோம். முடக்கு ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லலாம், இல்லை ஆட்டுக்கால் கிழங்கு அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேரில் வந்து சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு ஆட்டோடைய கால் வடிவத்தில் இருக்கும். ஆட்டு ரோமம் இருக்குது இல்லையா, அந்த ரோமம் மாதிரியே ஒரு மாதிரி முடி முடியாக இருக்கும். பார்க்க ரஃப்பாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதை தோல் வந்து செத்தும்போது ரொம்ப சாஃப்டானது தான். கத்தியை வச்சு அழகாக எடுத்துடலாம். அதுமாதிரி உள்ளே இருக்கக்கூடிய கிழங்கு நீர் சத்து நிறைஞ்சதாக இருக்கும். இது நம்ம சாதாரணமாக லோக்கலாக இங்கே இருக்கக்கூடிய செடிகளில் கிழங்கு நட்டு செடி வளர்த்து எடுக்கக்கூடிய வெரைட்டி கிடையாது. மலைப்பகுதிகளில் தான் இருக்கும். பாறைக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு வகை கிழங்கு வகை தான். எந்தெந்த மலைகளில் இருக்குன்னா எல்லா இடத்துலையுமே இருக்காதுங்க. சேர்வராயன் மலை, கொல்லிமலை, அப்புறம் சதுரகிரி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, இது மாதிரிப்பட்ட இடங்கள்ல தான் இந்த கிழங்கு கிடைக்கும். இது ஒரு சீசனில் தான் இந்த கிழங்கு கிடைக்கும். அந்த சீசன் முடிஞ்ச உடனேயே இதில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மை எல்லாம் வற்றி போய் அந்த கிழங்கு சுருங்கிரும். அதனால தான் அந்த மலைப்பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் என்ன செய்கிறாங்க, இந்த சீசனில் கிடைக்கும்போது அதை எடுத்து நல்லா மண்ணில் போட்டு புதைச்சி வச்சிடுறாங்க. வேண்டிய நேரம் எடுக்கிறாங்க. இது ஐநூறு வகையான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குது. மலைவாழ் பகுதி மக்கள்லாம் மேக்சிமம் டாக்டரை தேடி போக மாட்டாங்க. அதாவது கை மருந்தே நாட்டு மருந்தே அவங்களுக்கு வந்து போதும். அப்படிப்பட்ட கை மருந்துகளில் இந்த முடவநாட்டுக்கால் சூப்பும் ஒன்று. இதில் சூப் மட்டும்தாங்க செய்யலாம். அந்த சூப்பை வந்து அடிக்கடி அவங்க யூஸ் பண்ணுறதுனால பல நோய்கள் பல வியாதிகள்லேருந்து அவங்க விடுபடுறாங்க. ஆயுளும் கூடக்கூடிய ஒரு சக்தி இந்த கிழங்குக்கே இருக்குது. மனிதனுக்கு இருக்கக்கூடிய வியாதிகள்லேயே ரொம்ப ரொம்ப கொடுமையான வியாதி இந்த முடக்குவாதம் அப்படிங்கிற நோய். இந்த வாதத்தை நம்ம வந்து அக்கறைப்படாமல் இருந்தோம், அதை கண்டுக்காமல் இருந்தோம் அப்படின்னா நரம்பு மண்டலத்தில் போகக்கூடிய ரத்தங்கள் போகக்கூடிய வழிகள் எல்லாம் நிறுத்திட்டு கடைசியில் மரணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வியாதி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கை கால் வலி, போன் வலிகள், இந்த ஜாயிண்ட்டுகள் எல்லாம் பெயின் இருக்குல்ல, குதிக்கால் வலி, கை வலி, கால் வலின்னு எத்தனையோ வகையான வலிகள் நம்ம உடம்புல இருக்குதுல்ல. எல்லா வலிகளையும் சரி பண்ணக்கூடிய பவர் இந்த கிழங்குக்கு இருக்குது. உடல் சோர்வு, காய்ச்சல், இது மாதிரி வியாதிகளுக்கு ரொம்ப நல்லது. இப்போ மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் குழந்தைகளுக்கு இந்த கிழங்கு போட்டு தண்ணியில் குளிக்க வைக்கும்போது சர்ம சம்மந்தப்பட்ட எந்த வியாதிகளுமே வராது அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிக்கோங்க. அதில் நிறைய நீர்ச்சத்து இருக்கும். இதோடு சேர்த்து சின்ன உள்ளி, தக்காளி, மிளகு, ஜீரகம், மஞ்சள், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இதை எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சிடணும். வேண்டிய அளவு தண்ணி விட்டு சிம்மிலேயே வச்சு நம்ம மூணுக்கு ஒரு பங்கு அளவிற்கு அது வந்து குறையிறது வரைக்கும் சிம்மிலேயே வச்சு வேக விடணும். அதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கும்போது ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா வாத சம்மந்தப்பட்ட எந்த வியாதிகளுமே வராது. அதாவது முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த முடவன் அப்படிங்கிறது. இது பார்க்குறதுக்கு ஆட்டுக்கால் அமைப்பில் இருக்கிறதுனால முடவன் ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்கிறோம். இது ஒரு சைவ ஆட்டுக்கால் கிழங்கு. அசைவம் சாப்பிட்றவங்கள பொதுவாக சொல்லுவாங்க, இதை மாதிரி வாத பிரச்சனைகள் இருந்தாலும் மூட்டு வலிகள் வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாரும் ஆட்டுக்கால் சூப் குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சைவக்காரங்களுக்கு அதை குடிக்க முடியாதுன்னு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த முடவன் ஆட்டுக்கால் சூப் ரொம்பவே நல்லது. அதனுடைய டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் சூப் மாதிரியே தான் இருக்கும். குடிச்சு பாருங்கள். பல வியாதிகளை குணமாக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்து தான் இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு.